அப்பா நீ போகாதப்பா, நீ போனேன்னா செத்து போயிருவாங்க. 3 பிள்ளைகள் நம்ம வச்சிருக்கோம். 3 பிள்ளைகள யாராச்சும் ஒரு பிள்ளைகளுக்குனாச்சும் நம்ம வந்து கல்யாணத்தை வச்சு விடிய விடிய தூங்கவே மாட்டாரு. வலி எடுத்துக்கிட்டே இருக்கும் போல, அதனால தூங்கவே மாட்டாரு. வயித்தை போட்டு இப்படி குத்திக்கிட்டே இருப்பாரு. தூக்கிட்டாலும் எங்க அப்பாவை தூக்கிட்டு, வேணாம் சாமி நீ இதெல்லாம் பார்க்க கூடாது, வேணாம் சாமி அப்படின்னாரு. பரவாயில்லப்பா நீ எனக்கு அப்பா தானேப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அக்காவும் நானும் எல்லாம் பார்த்தோம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா என்னோட லைஃப் ஸ்டோரி தான் பார்க்க போறீங்க. லைஃப் ஸ்டோரி மீன்ஸ் நான் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் சின்ன வயசுல இருந்து எப்படிலாம் கஷ்டப்பட்டு வளர்ந்தேன், எங்க அப்பா அம்மா எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க, என் கூட பிறந்தது எத்தனை பேரு, எங்க அப்பா அம்மா என்ன வேலை பார்த்தாங்க, நாங்க சின்ன வயசுல இருந்து எங்க இருந்தோம், என்ன படிச்சிருக்கோம் அப்படின்றத பத்தி தான் இந்த vlogல நீங்க பார்க்க போறீங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் இப்பயே சொல்லிடுறேன், ஏன் மீனா வாய்ஸ் இவ்வளவு கன்றாவதியா இருக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஒண்ணும் இல்லை, எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, அதனால தொண்டை வந்து கட்டிடுச்சு, அதனாலதான் ஆம்பளை வயசு மாதிரி இருக்கு. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் எங்க அப்பா அம்மாவில இருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். எங்க அப்பா பேர் வந்து பால்சாமி, எங்க அம்மா பேர் வந்து முத்துலட்சுமி. எங்க அம்மா பிறந்தது வந்து ஸ்ரீராமபுரம் பண்ணைப்பட்டி. எங்க அம்மாவோட அப்பா அம்மா பேர் வந்து பழனிசாமி கவுண்டர் ராமாயம்மாள். எங்க அப்பா பிறந்தது வந்து பிஎஸ் கோட்டை மார்க்கம்பட்டி. அப்பாவோட அப்பா அம்மா பேர் வந்து மல்லாயம்மாள் ஆண்டி கவுண்டரு. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு எங்க அம்மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கிட்ட குழந்தை இல்ல. எங்க அம்மா அந்த காலத்திலேயே பார்க்காத வைத்தியம் இல்ல, ஏறாத கோயில் குளம் இல்ல, வைக்காத வேண்டுதல் இல்ல, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. 10 வருஷம் குழந்தை. அதாவது இப்ப கல்யாணம் முடிச்சு ஒரு 6 மாசத்துலயே குழந்தை இல்லைன்னா அவ்வளவு பேச்சு பேசுறாங்க. எங்க அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா குழந்தை இல்லாம இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எங்க அம்மாவோட பிறந்த ஊர்ல முத்துப்பாண்டின்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்லையும் பாண்டி முனீஸ்வரர் கோயில்லையும் வேண்டுதல் வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்னு சொல்லியிருக்காங்க. எங்க அம்மா எங்கள்கிட்ட கதை சொல்லும் போது அப்படி சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் மட்டும் அப்படிதான் நான் நம்பிக்கிட்டு இருக்கேன். அந்த ரெண்டு சாமி கோயிலே வேண்டுதல் வச்சதுக்கு அப்புறம் தான் நாங்க பிறந்தனால எங்க எல்லாத்துக்குமே பாண்டின்ற பேர் வந்திருக்கும். அதனாலதான் பெரியக்கா பேரு பாண்டிச்செல்வி, சின்னக்கா பேரு தங்கப்பாண்டி. என்னோட ஃபுல் நேம் வந்து பாண்டி மீனா. யாருக்குமே பாண்டி மீனா தெரிஞ்சிருக்காது. என்னோட க்ளோஸா பழகுறவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும் பாண்டி மீனா அப்படின்னு. மத்த எல்லாத்துக்குமே மீனா மீனான்னு தான் தெரியும். என்னோட ஃபுல் நேம் வந்து பாண்டி மீனா. எங்க அம்மாவுக்கு வந்து 10 வருஷமா குழந்தை இல்லாம இருந்து பாண்டி சாமிகிட்டையும் முத்துப்பாண்டி சாமிகிட்டையும் வேண்டி நாங்க பிறந்தனால பாண்டின்னு வச்சிருக்காங்க. இதுதான் எங்களோட பேரோட ரீசனு.
அடுத்து எங்க அம்மா அப்பா என்ன தொழில் பண்ணாங்க, என்ன வேலை பார்த்தாங்க அப்படின்னா, எங்க ஊர்ல வந்து புளி அடிக்கிற வேலை. அதாவதுன்னா புளி அடிக்கிறது இந்த குழம்புக்கு கரைச்சு போடுவாங்கல்ல, அந்த மரத்துல இருக்க புளியை உலுப்பி கொண்டு வந்து கடையில போட்டு அதை அடிச்சு அந்த விதையெல்லாம் எடுத்து ரேக் மாதிரி ஒட்டி கொடுக்கறது எங்க ஊர்ல இருக்க தொழில். எங்க அப்பா அம்மா வந்து நாங்க பிறக்காததுக்கு முன்னாடியே திருச்சி லால்குடி பக்கத்துல இருக்க நடராஜபுரம் அப்படின்ற ஊர்ல வந்து
ராமச்சந்திரா சேம்பர்.
அந்த சேம்பர்லாம் இப்ப இல்ல, ஆனா முதல்ல இருந்தது. அந்த சேம்பர்ல நாங்க பிறக்காதுக்கு முன்னாடியில இருந்து அங்கதான் வேலை பார்த்திருக்காங்க. நாங்க பிறந்ததுக்கு அப்புறம் அங்க போயிட்டாங்க. எங்க பெரியக்காவையும் சின்ன அக்காவையும் எங்க அப்பாவோட அம்மா தான் பாத்துக்கிட்டாங்க. எங்க ஊர்ல உள்ளூர்ல இருக்க ஸ்கூல்லயே தான் அவங்க ரெண்டு பேருமே படிச்சாங்க. நான் மட்டும் கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்கனால எங்க அப்பா அம்மா என்னைய வந்து அங்கேயே கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்போதைக்கு இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துக்கு போன உடனே ஃப்ரெண்டுன்னு 2-3 பேர் இருப்பாங்களே, அந்த மாதிரி இருந்தவங்க தான் குமாரப்பா வீட்டு ஃபேமிலி. அப்பையில இருந்து இப்ப முடிக்க எங்களுக்கு கூடயே நிக்கிறதுனா அது அவங்க மட்டும்தான். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய பிள்ளை ஆனதுக்கு அப்புறம் எங்க ரெண்டு அக்காவுமே அங்கேயே வந்துட்டாங்க. எங்க பெரிய அக்கா வந்து 6th, சின்ன அக்கா வந்து 4th, நான் வந்து 2nd standard படிச்சேன். கொன்னைக்குடி அப்படின்ற ஊர்ல தான் கிறிஸ்டின் ஸ்கூல்ல தான் எங்களை வந்து படிக்க வச்சாங்க. எங்க அம்மா வந்து அதே செங்கல் சோலைக்கு வந்து கல்லு தூக்குவாங்கல்ல, செங்கல் தூக்குவாங்கல்ல, அந்த வேலை வந்து எங்க அம்மா வந்து பார்த்தாங்க. எங்க அப்பா வந்து அந்த கல்லு கொண்டு வந்து வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் அந்த எரிப்பாங்கல்ல, சில சோலையில வந்து செங்கற்களை வேக வைப்பாங்கல்ல, அப்ப இப்பதான் சிமிலி அந்த மாதிரி என்னென்னமோ வந்துருச்சு. அப்பெல்லாம் அப்படி கிடையாது. சிமிலியை சுத்தி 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 வரும். அந்த இதை செங்கல் வேக வைக்கிற இடத்த சுத்தி சுத்தி வரும். இப்ப அப்படி கிடையாது, எல்லாம் ரெடிமேட் ஆயிடுச்சு. அந்த செங்கற்களை கொண்டு போய் வைக்கிற இடத்துல எங்க அப்பா வந்து இந்த கறி இதெல்லாம் போட்டு அந்த வேக வைப்பாங்கல்ல, அந்த வேலை எங்க அப்பா பார்த்தாரு. குமாரப்பா வந்து மேஸ்திரியா இருந்தாங்க. அதாவது எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து மேஸ்திரியா இருந்தாங்க. அவங்க வந்து செங்கற்கள் தூக்கிட்டு வருவாங்கல்ல, இப்ப 10 பேர் தூக்கிட்டு வராங்கன்னா, இப்ப ஒரு தடவை தூக்கிட்டு வராங்கன்னா அவங்களுக்கு டோக்கன் கொடுக்கணும்ல, அந்த மாதிரி டோக்கன் கொடுக்குறப்ப நான் போய் எங்க குமாரப்பா மடியில உட்காந்துக்குவேன் அந்த மாதிரி. ஏன்னா எல்லாத்துக்குமே எங்க 3 பேத்துமே ரொம்ப பிடிக்கும். எங்க குமாரப்பாவோட ஒய்ஃப் பேர் வந்து வள்ளி. ஆனா நாங்க வள்ளியத்தை வள்ளியத்தைன்னு சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு. சின்ன வயசுல இருந்தே நாங்க எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒன்னாதான் இருப்போம். எங்க அண்ணன் பேர் வந்து குமாரு, எங்க அக்கா பேர் வந்து செல்வி. அந்த அக்கா பேரும் செல்வி தான். அதனால எங்க அத்தை வந்து அது ஃப்ரெண்டோட குழந்தைன்னா பார்க்க மாட்டாங்க, தான் பிள்ளை மாதிரி எல்லாமே அவங்க என்ன செஞ்சாலும் எங்க வீட்டுல இருக்கும், எங்க வீட்டுல செய்யறது எல்லாமே அவங்க வீட்டுல இருக்கும். குமாரப்பாவுமே அது மாதிரி தான். அந்த மாதிரி போயிட்டு இருந்தது லைஃப் வந்து ஸ்மூத்தா போயிட்டு இருந்தது. எங்க அப்பா வந்து அந்த வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, எங்க அம்மா வந்து கல்லு தூக்கிட்டு இருந்தாங்க. நாங்க ஸ்கூல் முடிச்சு மண்ணுல வந்து விளையாண்டுட்டு இருக்கும் போது எங்க குமாரப்பா வந்து எங்களை வந்து டோக்கன் கொடுக்க கூட்டு போயிருவாரு. குமாரப்பாவும் எங்க அப்பாவும் ஃப்ரெண்டு, வள்ளியத்தையும் எங்க அம்மாவும் ஃப்ரெண்டு, இந்த மாதிரி இருப்பாங்களா.
சேம்பர்ல வேலை பார்க்குறவங்களுக்குலாம்
இந்த தீபாவளி பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷம்னா சேலை எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த சேலை எடுத்து கொடுத்தாங்கன்னா எங்க 3 பேத்துக்கு எங்க அம்மா ஒரே மாதிரி பாவாடை சட்டை தப்பாங்க. இப்பதான் மாடல் மாடலா ஆயிடுச்சு. முதல்ல எல்லாம் என்னன்னா அந்த பட்டு பாவாடை சட்டையில இந்த இப்படி இப்படியே அடுக்கடுக்கா டிசைன் டிசைனா வரும்ல, அதெல்லாம் இப்ப நினைச்சோம்னா நம்மளுக்கு சிரிப்பா வருது, அந்த மாதிரி இருக்கும். எங்க அம்மாவுக்கு காலையில போயிட்டு மத்தியானத்துக்குள்ள வந்துருவாங்க. அந்த செங்கற்கள் தூக்கி முடிச்சோடனே வந்துருவாங்க. எங்க அப்பா அப்படி கிடையாது, டியூட்டி மாதிரி தான். போனோம்னா அந்த டைம் அந்த வேலை முடிச்சாதான் வர முடியும். எங்க அம்மா மாதிரிலாம் இடையில எல்லாம் வர முடியாது. நாங்க ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே எங்களை எல்லாம் குளிப்பாட்டி விட்டுட்டு எங்களுக்கு தலையில பூ இல்லாம இருக்கவே இருக்காது. அதுவும் கேப்புன்னு குத்துனா இறங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா என்ன பண்ணிடுவாங்கன்னா, ரிப்பன் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரிப்பனோட சேர்த்து கனகாமரம் மல்லிகைப்பூ ரெண்டையும் சேர்த்து வச்சு கட்டுவாங்க. அந்த மாதிரிதான் எனக்கு கட்டி விடுவாங்க. எனக்கும் சரி எங்க அக்காங்களுக்கும் சரி அந்த மாதிரிதான் கட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் சம்பளம் தேதி வந்து சனிக்கிழமை சம்பளம் போடுவாங்க. சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை ஏதோ சம்பளம் போடுவாங்க. அந்த சம்பளம் போடுற அன்னைக்கு எல்லாரும் லைன்லயே நிப்பாங்களா. அப்போதைக்கு நான் மொத மொத பார்த்தது யாரு அப்படின்னா ஜேசிபி ராஜா அண்ணான்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப நான் சின்ன பிள்ளையா இருந்தேன். நானும் சரி எங்க அக்காவும் சரி சின்ன பிள்ளைங்க தானே. எங்க அக்கா நாலா படிச்சுட்டு இருந்தாலும் நான் ரெண்டாவது படிச்சுக்கிட்டு இருந்தேன். சேம்பருக்குள்ள எல்லாரும் சின்ன பிள்ளையெல்லாம் உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது எல்லாம் டவுசரோடயே தான் அலைவோம், சட்டையும் போட மாட்டோம், ஒன்றும் போட மாட்டோம். எங்க அம்மா வந்து குளிப்பாட்டி விட்டா தான் உண்டு, அது மட்டும் நாங்கள் குளிக்க மாட்டோம், விளையாண்டுக்கிட்டே அலைவோமா. சம்பளம் வாங்குற அன்னைக்கு ராஜா அண்ணன் வந்துச்சுன்னா எல்லாம் தெரிச்சு ஓடிடுவோம். ஏன் அவரை பார்த்து தெரிச்சு ஓடுவோம் அப்படின்னா, அவர் பேரு ஜேசிபி ராஜா அண்ணன்னு சொல்லுவோம். அவரை பார்த்தோன்னே தெரிச்சு ஓடிடுவோம் எல்லா பிள்ளைகளுமே. ஏன் அப்படின்னா அவர் புடிச்சு புடிச்சு எல்லாத்தையும் கடிச்சு வச்சிருவாரு. தங்க பிள்ளை பவுன் பிள்ளை அப்படின்னு சொல்லி கடிச்சு வச்சிருவாரு. அவர் கடிச்சு வச்சு இப்படி தொடச்சிட்டு மோந்து பார்த்தோம்னா நாத்தமா நாறும். எங்க அக்கா சொல்லுவாள், எங்க அக்கா தான் எனக்கு இதை முத முத சொல்லி கொடுத்தா. அவர் கடிச்சு வச்சாரா அப்படின்னு கேட்டாரா. ஆமல அண்ணன் கடிச்சு வச்சிருச்சு அப்படின்னு தொடச்சிட்டு மோந்து பார்த்தா நாத்தமா நாரும். அதுக்கப்புறம் அந்த அண்ணனை பார்த்தாவே எல்லாமே ஓடிடுவோம், நாத்த எடுத்த அண்ணே நாத்த எடுத்த அண்ணேன்னு. அதுக்கப்புறம் போக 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 போகதான் தெரியுது யாரு கடிச்சு வச்சாலுமே இப்ப நம்ம நார்மலா நம்ம கையில எச்சி துப்பிட்டு இப்படி தொடச்சிட்டு மோந்து பார்த்தாலுமே ஸ்மெல் வரணும். அதுக்கப்புறம் தான் போக போக தான் எங்களுக்கே தெரிஞ்சிச்சு. அந்த வயசுல சின்ன சின்ன வயசுல அப்படிலாம் நாங்க இருந்திருக்கோம். இப்படி வந்து ஸ்மூத்தா போயிட்டு இருந்தப்ப திடீர்னு எங்க அப்பா வந்து வேற ஒரு சேம்பருக்கு வந்து மாத்தி விட்டுட்டாங்க. அந்த ஊரோட பேர் வந்து எனக்கு வந்து சரியா ஞாபகம் இல்லை, ஆனா மாத்தி விட்டுட்டாங்க.
திருச்சி திருவனைக்கால் பக்கத்தில் கொண்டையம்பட்டி அப்படின்ற சேம்பருக்கு தான் எங்கள் அப்பாவை மாற்றி விட்டுட்டாங்க.
அப்போதைக்கு நான் வந்து ஏதோ டான்ஸ்ல சேர்ந்திருந்தேன். அப்போதைக்கு எனக்கு கெவுன் வேணும்னு சொல்லி எங்க அப்பாட்ட கேட்டேன். எல்லாருமே கெவுன் தான் போடுறாங்க, எனக்கும் கெவுன் வேணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். எங்க அம்மா அங்க இருந்து, ஏன்னா எங்க அம்மா எதா இருந்தாலும் எங்க அப்பா கேட்காம செய்ய மாட்டாங்க. எங்க அம்மா அங்க இருந்து என்னைய சத்திர பஸ் ஸ்டாண்டு கூட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் எங்க அப்பா வேலை பார்க்குற இடத்துல இறங்கி எங்க அப்பாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்க அப்பாவும் நானும் நடந்தே திருச்சி, எங்க அப்பா நானும் எங்க அம்மா 3 பேர் நடந்தே திருச்சி சாரதாஸ் போயிட்டு, அப்பதான் மொத மொத நான் போனேன் திருச்சி சாரதாஸ். அதுக்கு இடையில நான் போனதே இல்லை. திருச்சி சாரதாஸ் போயிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். எப்ப நான் டான்ஸ் ஆடுறப்ப நீ வாப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன், வரேன் சாமின்னு சொல்லிட்டு. கரெக்டா எங்க அப்பா நான் டான்ஸ் ஆடுறேன் ஆண்டு விழா அன்னைக்கு, எங்க ஸ்கூல்ல ஆண்டு விழா அன்னைக்கு நான் டான்ஸ் ஆடுறத வந்து பார்த்துட்டு என்னை இருந்து கூட்டிட்டு வந்தாரு. அதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. எனக்காக எங்க அப்பா அங்க இருந்து வந்து டான்ஸ் ஆடுறத பார்த்துட்டு இருந்து வெயிட் பண்ணி என்னை கூட்டிட்டு வந்தாரு. அப்புறம் எங்க அப்பா அங்க இருக்கிறதுனால நாங்க மட்டும் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, எங்க அக்கா கொஞ்சம் ஏஜ் அட்டன் பண்ற மாதிரி இருந்தாங்க. பெரிய அக்கா வந்து தெரியல நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு மேல வந்து பெரிய பொண்ணுங்களா பெரிய மனுஷி ஆயிருவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கட்டி எங்க அம்மா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நம்மளுக்கு மொத புள்ள நம்ம ஊர்ல வயசுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா வந்து எங்களை வந்து இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. எங்களோட சொந்த ஊர் வந்து விஎஸ் கோட்டை மார்க்கம்பட்டிக்கு வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. எங்க அப்பா மட்டும்தான் சேம்பர்ல வந்து இருந்தாங்க. கரெக்டா நாங்க அங்க இருந்து இங்க வந்து எங்க அக்கா வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மங்கமனத்துக்கு படிச்சாங்க. நான் வந்து எங்க ஊர்ல தான் படிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் +1 +2 வந்து அவர்ல எங்க அக்கா படிச்சாங்க. நான் வந்து அப்பதான் 6th வந்தேன். நடக்கா வந்து 9th படிச்சாங்க. நான் 6th, நடக்கா வந்து 9th. அவங்க நானும் எங்க அக்காவும் பஞ்சம்பட்டியில நான் வந்து ஹாஸ்டல்ல படிச்சேன். அப்போதைக்கு எங்க அப்பா வந்து திருச்சியில இருந்து வந்துட்டாரு. செங்கல் காலவாசல வந்து வேணாம், வேலை பார்க்க முடியல. எங்க அப்பாவுக்கு ஏன்னா ப்ரெஷர் இருந்தது. அந்த ப்ரெஷர் எனக்கு தெரியாது, அது ஒரு இதுன்னு எனக்கு தெரியாது, அது ஒரு லோ ப்ரெஷரு ஹை ப்ரெஷர்னு சொல்லுவாங்களே, அது ஒரு நோயின்னு எனக்கு தெரியாது. நான் வந்து எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா, அப்பா விடுப்பா நம்மகிட்ட தான் ப்ரெஷர் இருக்குல்ல, நம்ம ப்ரெஷர்ல போவோம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னா அப்போ அந்த கார் இருந்தது இல்ல, அதனால நான் அப்படி சொல்லுவேன்.
எங்கள் அப்பாவுக்கு தண்ணி அடிக்கிற பழக்கமோ சிகரெட் அடிக்கிற பழக்கமோ ஏன் புகழ போடுற பழக்கம் கூட எங்கள் அப்பாவுக்கு கிடையாது. எந்த ஒரு கெட்ட பழக்கமே எங்கள் அப்பாவுக்கு கிடையாது. பொடி ஒன்று மட்டும்தான் போடுவாங்க.
எங்க அப்பா அம்மா வந்து எங்க ஊர்ல எல்லாமே, ஏன்னா எங்க ஊர்ல புளி அடிக்கிற வேலை மட்டும்தான் இருக்கு. அந்த வேலையெல்லாம் அவ்வளோக்கா பார்க்க முடியாது, முதுகெல்லாம் வலி எடுத்துக்கும், ஒண்ணுமே பண்ண முடியாது. முத்தனம்பட்டி பக்கத்துல இருக்க பாப்பனம்பட்டி அப்படின்ற ஒரு ஊர்ல தோட்டம் முடிச்சு விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா, எங்க அப்பா, அப்புறம் எங்க அம்மாவோட அம்மா, அம்மாச்சி எல்லாரும் அங்க வந்து இருந்தாங்க. எங்க அக்கா வந்து டேஸ் கலரா போயிட்டு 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 வந்துட்டு இருந்தாங்க. 6th முடிக்க அப்படிதான் போச்சு. அதுக்கப்புறம் எங்க அப்பாவுக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அப்பயே கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால எங்க அம்மா வந்து, ஆனா அதுல நல்ல வருமானமும் வந்தது. எங்க அம்மா வந்து சொன்னாங்க நல்ல வருமானமும் வந்தது. அதுக்கப்புறம் எங்க அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆயிட்டு இருந்தது. ஏன்னா ப்ரெஷரு அப்படின்றதுனால எங்க அப்பா எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இவ்வளோ பெரிய டப்பா இருக்கும், அந்த டப்பா ஃபுல்லா டேப்லெட் தான் இருக்கும். அந்த டப்பா ஃபுல்லா டேப்லெட் தான் இருக்கும். அந்த டேப்லெட் நானும் எங்க அக்காவும் போட்டி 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 எடுத்து கொடுப்போம். எங்க அப்பா வந்து திருச்சியில இருக்கும்போதே வேலை பார்த்துட்டு இருந்தோன்னா, மீனா காலமிக்கி விடு, அப்பா காலமிக்கி விடு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. நான் வந்து காலம், ஏன்னா நான் அப்ப கொஞ்சம் வெயிட் கம்மியா தான் இருப்பேன். அதனால அந்த பாதத்துக்கு மேல இந்த பின்னாடின்னு சொல்லுவாங்கல்ல, நம்மளோட ரெண்டாவது இதயம்னா கீழே காலை சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல வந்து மிதிச்சுட சொல்லுவாரு எங்க அப்பா. நான் வந்து மிதிச்சுடுவேன். நான் வந்து எங்க அப்பாவுக்கு தலை சீவி விடுவேன். எங்க சின்னக்கா வந்து சட்டை போட்டு விடுவாங்க. இன்னொரு அக்கா வந்து இப்படி பட்டை போட்டுவிட்டு, எங்க அப்பா வந்து இப்படி பட்டை போட்டு இப்படி போட்டு வைப்பாரு. அந்த மாதிரிதான் எங்க அப்பா வைப்பாரா. அந்த மாதிரி எங்க அப்பாவுக்கு ஒரு சின்ன சின்ன வேலையா இருந்தாலும் நாங்க 3 பேருமே போட்டி போட்டு செய்வோம். அந்த மாதிரிதான். அப்படி இருந்த மனுஷன் திடீர்னு உடம்பு சரியில்லாம ஆயிட்டாரு. எங்க அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அப்ப வந்து அந்த மே மாச லீவு அந்த மாதிரி எங்க அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிடுச்சா. எங்க அம்மா வந்து டிசியை வாங்கிட்டு வந்துட்டாங்க. டிசியை வாங்கிட்டு வந்துட்டு மில்லுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சின்ன அக்கா எங்க அம்மா வந்து மில்லுக்கு போனாங்க. எங்க அக்கா வந்து பெரிய அக்கா வந்து +2 அதனால அந்த ஒரு வருஷம் தான் இருக்கு, ரவுண்டா +2 முடிச்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லி எங்க அம்மா வந்து நினைச்சாங்க. எங்க அப்பாவால முடியாட்டி கூட எங்க அப்பா என்ன நினைச்சாரு அப்படின்னா, என் பிள்ளைய 3 பிள்ளைகளையும் நான் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாரு. எங்க அம்மா கிட்ட நாங்க மில்லுக்கு போறது தெரிஞ்சு எங்க அம்மா கிட்ட பயங்கரமா சண்டை போட்டு, வேணாம் மில்லுக்கும் போக வேணாம் ஒண்ணுக்கும் போக வேணாம், நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா மில்லுக்கு போக வேணாம்னு சொல்லிட்டாரு. நீ இப்போதைக்கு ஸ்கூலுக்கு போ, நான் டிசி வாங்கிட்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு, ரெண்டாவது நம்மளுக்கு தெரிஞ்ச ஹெச்எம் தான், அதனால நீ ஸ்கூலுக்கு போ, டிசி வாங்கிட்டு வந்து நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல சொல்லி ஹெச்எம்கிட்ட சொல்லி என்னை வந்து விட்டுட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் தான் டிசியை வாங்கிட்டு வந்து என்னை வந்து எங்க ஊர்ல படிக்க வச்சாங்க. எங்க அப்பா முடியாம இருந்து ஓரளவுக்கு அப்பதான் ஒரு நிலைமைக்கு வர்றாரு. அதுக்கப்புறம் திருப்பி சேம்பர்ல இருந்து வாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல ஒட்டியும் எங்க அப்பா திருப்பி வந்து போறாரு. எங்க ஊர்ல வந்து 2-3 நேரம் தான் பஸ் வரும். ஒண்ணு 11:30, அப்புறம் 2:30, அப்புறம் 8:30, 3 நேரம் தான் பஸ் வரும். கரெக்டா 2 மணி பஸ்ஸுக்கு போறாரு. எங்க அக்கா, எங்க சின்ன அக்கா வந்து ரொம்ப எல்லாத்து மேலுமே பாசமா இருப்பாள். எங்க சின்ன அக்கா வந்து கதறாள், வேணாப்பா நீ போகாதப்பா, நீ போனேன்னா செத்து போயிருவ, வேணாப்பா அப்படின்ட்டு அழுகுறாள். பஸ்ஸுக்கு போகுது, பஸ் போக போக பின்னாடியே போயிட்டு அழுகுறாள். எங்க அம்மா அப்படியே தரத்துன்னு இழுத்துட்டு வந்தாங்க. வேணாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கிட்டு போய் ஒரு 3 மாசம் தான் இருந்தாரு. ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லி ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட உடனே எங்க அம்மா கூட்டு வந்து வீட்டுல எங்க அம்மா பார்த்துட்டு இருந்தாங்க. நான் எங்க அப்பா அவ்வளவு முடியாம சீரியஸா பெட்ல கடந்தப்பயுமே எங்க அப்பா வந்து வேணாம் பிள்ளைகளை படிக்க வை அப்படின்னு சொல்லி தான் சொன்னாரு. நாங்களும் என்னென்னமோ ஆஸ்பத்திரிலாம் போய் பார்த்தோம், எவ்வளவோ செலவு பண்ணோம். ஆனா அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா ஒரு கிட்னினாலும் பரவாயில்ல, 2 கிட்னியுமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, எங்க அப்பா ஆஸ்பத்திரியில ஜிஹெச்ல போய் சேர்த்திருந்த போதெல்லாம் வலி தாங்க மாட்டாம அப்படியே குத்துவார், வயிற்று போட்டுட்டு குத்துவார். அந்த வலியெல்லாம் தாங்கிக்கவே முடியாம அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில இறங்கி ஓடியாந்துட்டாரு. அதுக்கப்புறம் மதுரை கூட்டு போக சொன்னாங்க. அப்போதைக்கு யாருமே இல்லாதனால எங்க சப்போஸ் மதுரை கூட்டு போய் ஏதாச்சும் ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு எங்க அம்மா பயந்துட்டு வீட்டுல கூட்டு வந்து வச்சுட்டாங்க. என்ன நினைச்சாங்கன்னா, 3 பிள்ளைகள் நம்ம வச்சிருக்கோம், 3 பிள்ளைகள யாராச்சும் ஒரு பிள்ளைகளுக்குனாச்சும் நம்ம வந்து கல்யாணத்தை வச்சுக்கலாம், 3 பிள்ளைகள ஏதாச்சும் ஒரு பிள்ளைகளுக்குனாச்சும் இவர் கல்யாணத்தை முடிக்கிறத இவர் பார்க்கணும், அதுக்கப்புறம் அவருக்கு என்ன ஆயிட்டாலும் பரவாயில்ல அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா எங்க அப்பா அந்த அளவுக்கு முடியாம போயிட்டாரு. அதனால எங்க அக்கா +2 முடிச்ச உடனே எங்க அக்காவுக்கு வந்து விருப்பம் இல்லை நான் படிக்கிறேன் அப்படின்னாங்க. அதனால அவசர அவசரமா கல்யாணத்தை முடிச்சுட்டாங்க. கல்யாணத்தை வந்து முடிச்சுட்டாங்க. அக்காவோட கல்யாணத்துக்கு வந்து சேம்பர்ல அப்பா கூட வேலை பார்த்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க. எங்க அக்கா கல்யாணத்துல வந்து இந்த போட்டோ வீடியோஸ்லாம் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்திருந்தாங்க. எங்க அப்பா அது முடியாம இருக்கப்போ அதை போட்டு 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 ஒரு நாளைக்கு எப்படியும் குறைஞ்சது ஒரு 30-40 தடவைனாச்சும் மாத்திருவாரு. அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாரு. சின்ன பிள்ளைங்கெல்லாம் கை குழந்தையெல்லாம் விடிய விடிய தூங்காதுல்ல, அந்த மாதிரிதான் எங்க அப்பா விடிய விடிய தூங்கவே மாட்டார். வலி எடுத்துக்கிட்டே இருக்கும் போல, அதனால தூங்கவே மாட்டாரு. வயித்தை போட்டு இப்படி குத்திக்கிட்டே இருப்பாரு எங்க அப்பா.
எங்க அக்காவும் வாரம் வாரம் வந்துருவாள் எங்க அப்பா பார்க்கறதுக்காக. வாரம் வாரம் வந்துருவாள். எங்க அக்கா கல்யாணம் முடிச்சு ஒரு 3 மாசத்துலயே எங்க அப்பா வந்து தவறிட்டாரு. எப்படி தவறுனாரு அப்படின்னா, எப்படி அந்த இது நடந்துச்சு அப்படின்னா, எங்க அப்பாவுக்கு ரொம்ப முடியாம ஆயிடுச்சு. அன்னைக்குன்னு பார்த்து எங்க அம்மா எங்கேயோ போயிட்டாங்க. நானும் எங்க அக்கா மட்டும்தான் இருந்தோம். சின்ன அக்கா வந்து வேலைக்கு போயிட்டாங்க. எங்க அப்பா வந்து கக்கா வருது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. கக்கா வருதுன்னு சொல்லி சொல்ல வட்டியும் நான் எங்க பெரிய அக்கா வந்து தூக்கிட்டாள், எங்க அப்பாவை தூக்கிட்டாள். தூக்கிட்டு வாப்பா நான் உன்னை கூப்பிட்டு போறேன் அப்படின்னாலும் நானும் எங்க அக்காவும் சேர்ந்து தான் தூக்கிட்டு போனோம்ப்பா. அப்பெல்லாம் பாத்ரூம் இல்லை, அதனால தூக்கிட்டு போனோம். எங்க அப்பா அவ்வளோதுலயும் கூட என்ன சொன்னாருன்னா, வேணாம் சாமி, நீ இதெல்லாம் பார்க்க கூடாது, வேணாம் சாமி அப்படின்னாரு. பரவாயில்லப்பா, நீ எனக்கு அப்பா தானேப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அக்காவும் நானும் எல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் எங்க அம்மா வந்ததுக்கப்புறம் எங்க அம்மா அப்படி அவ்வளோ இதுலயும் சத்தம் போட்டாரு எங்க அப்பா. அவ்வளோ இதுலயும் எங்க அப்பா வந்து சத்தம் போட்டாரு. கேட்கிறேன், எங்க போன, என்னைய விட்டு போகாத, என்னைய விட்டு போகாத அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் ஒரு தடவை நான் ஆஃப் நைட் போயிட்டு வந்தேன். ஆஃப் நைட்னா மத்தியானம் 4 மணிக்கு ஷிஃப்ட் ஆரம்பிக்கும், நைட்டு 12 மணிக்கு ஷிஃப்ட் முடியும். அந்த நேரத்துல நான் வந்து வரும்போது எங்க அப்பா வந்து வலி, எங்க அம்மா தூங்கிட்டு இருந்தாங்க. எங்க அப்பா வந்து யூரின் போயிடுவாரு, மோஷன் போயிடுவாரு அப்படின்றதுனால எங்க அம்மா தாவரத்துல தான் எங்க அப்பா படுக்க வச்சிருப்பாங்க. எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் தாவரத்துல படுப்பாங்க. நாங்க எல்லாம் ஆளுக்கு ஒவ்வொரு ரூம்ல படுத்திருப்போம். நானும் எங்க அக்காவும் ஒவ்வொரு ரூம்ல படுத்திருப்போம். எங்க பெரிய அக்கா வந்து அவங்க வீட்டுல இருந்தால. அப்போதைக்கு வந்து எங்க டவுசர் தான் எங்க அம்மா போட்டுட்டு இருந்தாங்க. சட்டி போட்டிருப்போம், முக்கோணம் சட்டி இருக்குல்ல, அந்த மாதிரி சட்டி போட்டுட்டு இருந்தாங்க. வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு கத்திட்டு கிடந்தாரு. நான் கதவை திறக்கிறேன், கத்திட்டு கிடந்தாரு. ஏன்ப்பா என்னப்பா ஆச்சு அப்படின்னு. வயிறு வலிக்குதுமா அப்படின்னு. அப்புறம் தூக்கி கொஞ்ச நேரம் அடியில போட்டிருந்தேன். அப்புறம் எங்க அம்மா எந்திரிச்சிச்சு நான் பேசுறத பார்த்து. அதுக்கப்புறம் எந்திரிச்சு எங்க அம்மா வாயா எதுக்கே அழுதுட்டு கிடக்குறேன், எதுக்கே கத்திட்டு கிடக்குறேன், அந்த பிள்ளை வேலைக்கு போயிட்டு வந்து தூங்க வேணாமான்னு சொல்ல விட்டு எங்க அப்பா வந்து எங்க அம்மா பக்கத்துல எங்க அம்மா மடியில படுத்துக்கிட்டாரு. அப்புறம் அதே மாதிரி வலி வேதனையாவே இருந்தார். அன்னைக்குன்னு பார்த்து நான் வேலைக்கு போயிருந்தேன். எங்க அக்கா ஆஃப் நைட் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. வரவட்டியும் ஓட்டி பிடிச்சாங்க. அன்னைக்குன்னு பார்த்து நான் ஓட்டி பார்த்துட்டேன். எங்க அப்பா எத்தனை மணிக்கு இறந்தாரு என்ன ஏதுன்னு கூட தெரியல எனக்கு. ஃபோன் போட்டிருக்காங்க, ஃபோன் எடுக்கல. கூப்பிட்டு வரவான்னு சொல்லி கேட்டிருக்காங்க, கூப்பிட்டு வரவும் முடியல. அதனால ஏன்னா எங்க வீட்டுல யாருமே இல்லை, ஆம்பளைன்னா எங்க அப்பா ஒரு ஆளுதான். இப்படி ஆகட்டியும் ஒண்ணுமே பண்ணவும் முடியல. அதுக்கப்புறம் நான் ஃபுல் நைட்டு முத நாள் 2:30க்கு வீட்டை விட்டு போனேன். மறுநாள் காலையில 10:30க்கு தான் வீட்டுக்கு வரேன். அந்த அளவுக்கு வேலை பார்த்துட்டு வரேன், ஓட்டி பார்த்துட்டு வரேன். எனக்கு வீட்டுக்கு வந்து வேலைக்கு போறப்போ உயிரோட இருக்கிறாரு, வீட்டுக்கு வரும்போது அப்படி ஆயிடுச்சு. வர்றேன், பாட்டு படிக்குது, எல்லாரும் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. எனக்கு தலையும் புரியல, காலும் புரியல.
எனக்கு தலையும் முடியல, காலும் முடியல. எல்லாருமே கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. எங்க அப்பா அவ்வளோ ஓடி ஓடி உழைச்சவர். காலும் ஓஞ்சு போச்சு, கையும் ஓஞ்சு போச்சு. எங்க அம்மா பூவும் போட்டோடனே பார்த்துட்டு இருந்தேன். அது இனிமே தலையில நெத்தியில எதுலையுமே வைக்க முடியாதுன்னு நினைச்சு எனக்கு ஒரு சைடு அழுக வேற, ரெண்டாவது என்னால ஏத்துக்கவே முடியல. ஏன்னா எனக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும். எனக்கு எங்க அம்மாவோட எனக்கு எங்க அப்பா தான் எல்லாமே. இப்ப முடிக்கும் எனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா கேட்டா நான் எங்க அப்பா தான் சொல்லுவேன். இந்த அளவுக்கு எங்க அப்பாவை எனக்கு பிடிக்கும். திடீர்னு இறந்துட்டாரு. ரெண்டாவது 2 நாளா ஓட்டி பார்த்தனால எனக்கு தெரியல. தூக்கமா வேற, அழுக அழுக தூக்கம் வேற வருது எனக்கு. சாப்பிடவும் இல்லை, ஒண்ணும் பண்ணவும் இல்லை, அவ்வளோ கஷ்டம். இதுக்கு மேல போனோம் அப்படின்னா ரொம்ப அழுதுருவேன். அடுத்தடுத்து என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்றத, என் லைஃப்ல என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்றத பார்ட் 2வா போடுறேன். இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும்.